உன்னுடைய விருப்பத்தை அறிந்துதான் அவர் அற்புதம் செய்ய முடியும். நான் விரும்புறேன், எனக்கு சுகம் வேணும், என் குழந்தைக்கு சுகம் வேணும், என் கணவருக்கு சுகம் வேணும். உன்னுடைய விருப்பத்தை நீங்க உண்மையா சொன்னீங்கன்னா இயேசு அற்புதம் செய்வார். ஆண்டவர் அவனுக்கு அற்புதம் செய்த பிறகு தேவாலயத்துல அவனை பார்த்தார். பார்த்துட்டு பதினான்காம் வசனம் சொல்லுகிறாரு, அவனை தேவாலயத்துல கண்டு, மகனே, இதோ நான் நீ சுகமாயிட்ட, நான் உன்னை சுகம் தந்துட்டேன், அதிக கேடானது ஒன்றும் வராதபடி இனி பாவம் செய்யாதே அப்படின்னு இயேசு சொல்லுகிறார். அப்ப அவனுடைய வியாதிக்கு என்ன காரணம்? அவனுடைய பாவம். இயேசு அதை அறிந்திருந்தார். அவனுடைய பாவத்தினாலதான் வியாதிப்பட்டு படுக்கையில் ஆனான். ஆனா இயேசு அதெல்லாம் பெரிதப்படுத்தாம அவன் மேல அன்பு கூர்ந்து அந்த பாவத்தெல்லாம் மன்னித்து அவனை குணமாக்கினார். ஏன்னா அவனுடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டார். அவர் பாவத்தை சுமந்து திருக்க வெளிப்பட்ட தேவாட்டு குட்டி தானே, அந்த பாவத்தை அவர் சுமந்து கொண்டு அவனை சுகமாக்கி விட்டார். இப்ப சொல்லுகிறார், இனி பாவம் செய்யாதே மகனே, நீ பாவம் செய்த அதிக கேடானது உனக்கு வரும் என்று எச்சரிக்கிறார். பாத்தீங்களா? அப்ப இயேசு பாவத்தை மன்னிச்சுட்டார், சுகம் கொடுத்துட்டார்னா அதன் பிறகு பாவம் செய்யாதபடி ஜாக்கிரதையா இருக்கணும். இல்ல இயேசு எல்லாத்தையும் மன்னிச்சிருவார், இஷ்டப்படி இருக்கலாம் அப்படின்னு தப்பா நினைச்சிடக்கூடாது. அதிக கேடானது வரும்னு ஆண்டவர் எச்சரிக்கிறார். அப்ப இன்றைக்கு ஒருவேளை உன்னுடைய பாவத்து நிமித்தம் அந்த வியாதி வந்திருக்கலாம். உன்னுடைய பாவம், சாபம், ஏதோ ஒரு மீறுதல் நிமித்தம் அதை உணர்ந்த ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, என் கணவரை மன்னிச்சிருங்க, பிள்ளையை மன்னிச்சிருங்க, என் குடும்பத்தினுடைய பாவ சாபத்தை மன்னித்து சுகம் கொடுங்க அப்படின்னு நீங்க ஒரு வார்த்தை சொன்னா போதும், அவர் மனம் உருகிடுவார், இறங்கி ஒரு அற்புதத்தை செய்வார். இன்றைக்கு உங்க வீட்டுல ஒரு அற்புத சுகம் உண்டாக போகிறது. அற்புதத்தை பார்க்க நான் விசுவாசிக்கிறேன். இந்த இடத்துல முப்பத்தி எட்டு வருஷ வியாதியஸ்தனை குணமாக்கின இயேசு இப்ப உங்களை தொட போகிறார். நீங்க வியாதியோடு இருக்கீங்களா? கை வைத்து ஜெபிங்க. உங்க வீட்டுல யாராவது வியாதியோடு இருக்காங்களா? அவங்களை நினைத்து விருப்பத்தோடு ஜெபிங்க. இயேசுவேன்னு சொல்லுங்க. இயேசுவே பாவத்தை மன்னித்து சுகமாக்குங்க சொல்லுங்க. அற்புதம் நடக்கும். தகப்பனே, சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயான்னு கேட்டு அந்த மனிதனுக்கு அற்புத சுகம் கொடுத்தீங்களே. இந்த மகளை பாருங்க, இந்த மகனை பாருங்க, வியாதியினாலே பாதிக்கப்பட்டு கலங்கி வேதனையோடு ஜெபிக்கிறாங்க. நீங்க வியாதியஸ்தரை கண்டு மனதுருகி தொட்டு குணமாக்கினீங்களே. நான் வியாதி படுக்கையில் கிடந்த போது என்னை தேடி வந்து சுகமாக்கினீங்களே. இந்த மகனை சுகமாக்குங்க, இந்த மகளை சுகமாக்குங்க, இந்த குழந்தையை குணமாக்குங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுது சுகம் உண்டாகட்டும். அந்த வியாதி மறையட்டும், வியாதி படுக்கை மாறட்டும். அற்புத சுகம் இன்றைக்கு அவளுக்கு உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென், ஆமென்.